இன்னைக்கு நான் அம்மா கூட இருக்கோம். அம்மா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. அம்மா என்ன பண்ணுறாங்க?
சப்பாத்தி சோறு.
என்ன பண்ண சப்பாத்தியா? யாருக்கு?
எனக்கு உனக்கு.
எனக்கும் சப்பாத்தி இருக்கு. உண்மையிலேயே நம்ம சொல்ல போனோம்னா எவ்வளோ நம்ம நிறையா டிஷ்ஷஸ் நம்ம முன்னாடி இருந்தால் கூட நம்ம அம்மா வீட்டில் நம்ம எந்த சாப்பாடு சாப்பிட்டாலுமே அம்மா கையால் செஞ்சு ஒரு தனி ருசி தான். அது உண்மையான்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. உங்கள் வீட்டில் எப்படி ஆயா செஞ்சால் ருசி தானே?
ஆமாம், ரொம்ப.
ஆ, தாத்தா செஞ்சா உங்களுக்கு நிறைய சாப்பாடு முன்னாடி தட்டில் இருந்தால் பிடிக்குமா?
ஆமாம்,
ஆயா செஞ்சால் பிடிக்குமா?
ஆயா செஞ்சது இன்னும் ஒரு குழம்பு, கார குழம்பு வச்சு ஒரு சாதம் வச்சா கூட பிரமாதமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஆயா செஞ்சால் தான் பிடிக்கும். அத்தை செஞ்சால் பிடிக்கும். பிரமாதமாக இருக்கும். அதுதான் அதுதான் அம்மா.
பசியோடு நடந்து போகிறோம். அந்த காலத்துலலாம் பஸ் வசதி கிடையாது, நடந்து போவோம்.
ஆ ம். ஒரு விஷயம் சொல்கிறேன், என்னடி பேச போகிறேன்.
அந்த பசிக்கு சாப்பாடு கிடைக்குது இல்லை, அது பெரிய விஷயம்.
ம்
நம்ம போன உடனே ஒரு சாப்பாடு போடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். தாத்தா எப்படி? தாத்தா சந்தோஷப்படுவாரா?
தாத்தாவும் செய்வார், அவர் ஆம்பளை, அவர் இது ஆயா செய்யணும்.
ஆனால் நீங்கள் போனீங்கன்னா எப்படி சந்தோஷப்படுவாரா?
போன உடனே இந்த என் வாழ்க்கையிலேயே நல்ல மனசோட நல்ல ஒரு சாப்பாடு உட்கார வச்சு போடுறது எங்கள் பரிமளாக்கா தான்.
ஆ, தாத்தா என்ன பண்ணுவார்? ஆ ஆ
அதை மறக்கவே முடியாது என்னால்.
அக்கா சொந்தக்காரங்க. ஆ ஆ ம்.
சான்ஸே இல்லை, அதை என்னால் மறக்கவே முடியாது. அந்த வறுமையில், அந்த கஷ்டத்தில் அந்த சாப்பாடை சில பேர் ஒளிச்சு வச்சுப்பாங்க, மறைச்சி வச்சுப்பாங்க.
கஷ்டத்தில். ம் ம் ம்.
சாயங்காலம் வேணும், மத்தியானத்துக்கு வேணும்னு எடுத்து வச்சுப்பாங்க.
ஏற கட்டிடுவாங்க.
அதெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ம்.
ஆனால் அதெல்லாம் நான் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அந்த சாப்பாடு வந்து அவங்கக்கிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன்.
கஷ்டம்னு சொல்ல மாட்டீங்க.
ஆஹா, அந்த இது இது இந்த விஷயத்தையே சொல்ல மாட்டேன் நான்.
சொன்னது கிடையாது. ம்.
ஆனால் எனக்கு என் மனசுக்குள்ளே ஒரு அதுமாதிரி எங்கள் மாமனாரும் சொல்லுவார், அக்கா சமைச்சு நல்லா சாப்பாடு வச்சுட்டு அவங்க சாப்பிட மாட்டாங்க, நமக்கு வச்சிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க.
சந்தோஷம். ஆ ஆ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு. ஆ, தாத்தாவுக்கும் பிடிக்கும்ல நம்ம செய்கிற சாப்பாடு. தாத்தாவும் அம்மா சாப்பாடு ரொம்ப நல்லா சாப்பிடுவார்.
இல்லை, பரிமளாக்கா செய்கிற சாப்பாடு அவருக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பாடு.
ரொம்ப பிடிக்கும். எங்கள் தாத்தானே அம்மாவோட மாமனாரை சொல்கிறேன் நான்.
மாமனார் அவங்களுக்கு வந்து அத்தை பிள்ளை, எனக்கு வந்து மாமனார், சின்ன மாமனார் சொல்லுவார், நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க, நம்ம சாப்பிட்ட பிறகு தான் அவங்க சாப்பிடுவாங்க.
அவரும் அவங்களுக்கு அத்தை புள்ள. உங்களுக்கு அவங்க சாப்பிடுவாங்க. ம்.
சாப்பிடுவாங்க.
ஆ, சப்பாத்தி பாருங்கள், அப்படியே சுற்றி விட்டுருங்க அப்படியே.
சாப்பாடுன்னா ஒரு நல்ல மனசோடு என் வாழ்க்கையில் எனக்கு சாப்பாடு போட்டது எங்கள் பரிமளாக்கா தான். நல்ல மனசோட அது அதை வந்து மறக்கவே முடியாது.
சாப்பிட்றதுலேயே வந்து நம்ம நிறைய பேர்கிட்ட சாப்பிட்ருக்கோம்.
உடம்புல
அவங்க சமையல் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
உயிர் உள்ள வரைக்கும் அதை மறக்கவே முடியாது.
சாப்பாடு ரொம்ப நல்லா செய்வாங்க. எல்லாத்த விட அவங்க வந்து முதல்ல வந்து
பசின்னா நின்னமா பசின்னா யாருக்காக இருந்தாலும் சரி, எல்லாரும் யாருக்காக இருந்தாலும் சரி, 100 ரூபாய் எடுத்து கையில் கொடுப்பாங்க, சாப்பிடுங்க போயிட்டு வந்து.
ஆமாம் ஆமாம்,
பசின்னா 2 போண்டா வாங்கி தருவாங்க, ஒரு காஃபி வாங்கி தருவாங்க. கூட்டின்னு போயிட்டு அதுக்குன்னு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க.
ஹோட்டல் கட்டு தனியாக.
அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் அந்த வறுமையில் அவங்க செஞ்சதெல்லாம் மறக்கவே முடியாது.
நல்லா இருக்கும்போதும் எல்லாருக்குமே.
அது பசின்னா எனக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அந்த பிச்சை எடுக்கிறவங்க, அவங்க இவங்க யாருக்காக இருந்தாலும் அவங்க ஒரு 100 ரூபாய் எடுத்து கையில் கொடுத்துருவாங்க, சாப்பிட்டோம்.
இன்னமும் எல்லாருக்குமே அவங்க பண்ணிட்டு அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஏதோ அவங்களால முடிஞ்சதை ஏதோ அவங்களுக்கு செஞ்சுன்னு தான் இருக்கோம்.
செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த சாப்பாடு, அந்த 100 ரூபா, அந்த இது பசிக்குன்னா ஒரு தடவை எங்கேயோ வெளியில் போயிட்டு சுற்றிக்கின்னு பிள்ளையார் கோயிலில் நின்றுக்கிற, தாம்பரம் பிள்ளையார் கோயிலில்.
அந்த கஷ்டத்தில். தாம்பரத்தில். ஆ ஆ ஆ.
அக்கா இந்த மாதிரி போயிட்டு விஷயம் சுற்றிட்டு வந்து நின்றுன்னுக்கிறேன், பசிக்குது முடியல, மயக்கமாக. உடனே எடுத்து 100 ரூபா கையில் கொடுத்து நீ போய் சாப்பிட்டு.
அப்போ எவ்வளோ வருஷம் முன்னாடி இருக்கும்?
அப்போ அது இப்போ ரொம்ப வருஷம் ஆகுது. அதெல்லாம் ஒரு 20 15 வருஷம்.
20 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், 15 வருஷம்.
அதெல்லாம் ஒரு பெரிய காசு அப்போ.
பரிமளக்கா அவங்க பேர். அவங்க வந்து
அதெல்லாம் மறக்கவே முடியாது.
அந்த மாதிரி உண்மையிலேயே அம்மா வீட்டில்.
அதுவும் இல்லாத சாப்பாடு போடுறதும் இல்லாத அந்த அவங்களுக்கே ஏகப்பட்ட வேலை.
ஆ. ம். ஆ ஆ.
அவங்களுக்கு டீச்சரு வெளில வேலைக்கு போயிட்டு வரணும். வீட்டில் வந்தோம் அது ரசம் ஊற்றி தட்டா ஒரு டப்பா மூடி தேடி பாட்டிலை தேடி ரசம் ஊற்றி தரேன், ஏதோ இருக்கிறத இதை பண்ணி தரேன், ஏதோ வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க செய்ய.
வச்சுட்டு ஆமாம், கொடுத்து வீட்டுக்கும் பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவாங்க. பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஆமாம்.
அந்த அவ்வளோ வேலையிலையும்
இல்லை, லக்ஷணாக்கும் கொடுத்துருக்காங்க, எனக்கும் பேக் பண்ணி கீரை அதில் சாப்பாடு என்னென்ன மீறுதோ அதை நம்மளுக்கும் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, எடுத்துகிட்டு போயிடு.
அவ்வளோ அவ்வளோ வேலையிலையும் ஆமாம் சாப்பாடும் போட்டு ஆமாம் இருக்கிறத கொடுப்பாங்க.
சாப்பாடும் கட்டி கொடுத்துருவாங்க. யார் இந்த மாதிரி செய்கிறா? கொடுத்துருவாங்க.
அவங்க கையில் இருக்கிறத கொடுப்பாங்க.
சாப்பாடுன்றது உண்மையில அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம யார்கிட்ட நம்ம செய்ய முடியல.
அவங்க அளவுக்கு எங்களால் செய்ய முடியல. அவங்களுக்கு மனசாட்சி ஒரு இது, அவங்க அளவுக்கு எங்களால் செய்ய முடியல. இத்தனைக்கும் அவங்க வேலையும் பார்த்து இதையும் டீச்சர் வேலை பார்த்துட்டு எந்தெந்த ஊர்லேயோ மாற்றுவாங்க.
ஆமாம், வெளியில் வேலைக்கும் போயிட்டு
அங்கெல்லாம் போயிட்டு பசியும் பட்டினியும் ஓடுவாங்க. ஓடி பண்ணி வீட்டில் வந்தும் எல்லாருக்குமே செய்வாங்க. எனக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருக்குமே செய்வாங்க, எல்லாருமே செய்வாங்க, எல்லாருமே செய்வாங்க.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே மாடு இருந்தால் மாடுக்கு சாப்பாடு வைப்பாங்க. அதே மாதிரி அந்த குருவி, காக்கா அதுங்களுக்கும் சாப்பாடு அவங்களுக்கும் வைப்பாங்க.
ஒரு சாப்பாடு எல்லாம் இருந்தால் ஒரு பேச்சுலர் பசங்க கஷ்டப்படுறவங்க சாப்பாடு குழம்பு எனக்கு தான் இல்லை, எல்லாருமே செய்வாங்க.
பேச்சுலர் பசங்க, அது மாதிரி குழந்தைங்க குழந்தைங்க பிறந்திருந்தா அந்த குழந்தைங்களுக்கும் செய்வாங்க, அவங்க அம்மாங்களுக்கும் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் பார்த்ததுலேயே அவங்க ஒரு பெரிய விஷயந்தான்.
எனக்கு இப்போ கூட இந்த வருஷம் பொங்கலுக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு தரம் பொங்கலுக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு 500 500 ரூவா கொடுத்தாங்க.
ஒரு வாட்டி. ஆமாம், கொடுத்ததில்ல.
அது மாதிரி யாருமே கொடுத்தது கிடையாது. அது மாதிரிலாம் யாருமே சங்கீதா கொடு,
ஆமாம், கவிதாக்கு.
நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோ, கவிதா கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம், அதான் அதான்.
கவிதா
எங்கள் அக்கா
எனக்கு சங்கீதாக்கு உனக்கு ஆளுக்கு 500.
500 ரூபா கொடுத்தாங்க.
இது வரைக்கும் யாருமே பொங்கலுன்னு யாருமே அது மாதிரி இது கொடுத்தது செஞ்சது கிடையாது.
கொசு கடிக்குது பயங்கரமாக, கொசுவாக இருக்கு.
அவ்வளோ ஒரு பாசமாக இருப்போம்.
ம். நல்ல குணம் உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன். எப்போவுமே நான் திருப்பியும் அதான் சொல்கிறேன், லதா வந்து அடிக்கடி என்னடா இதை திருப்பி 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 அம்மா அப்பா பார்த்துக்கோங்க, அம்மா அப்பா பார்த்துக்கோங்கன்னு இதே பேசிகிட்டு இருக்கேன். எத்தனை சுட்டுருக்கீங்க காட்டுங்க. அம்மா சுட்டிருக்காங்க சப்பாத்தி.
5 சப்பாத்தி சுட்டுருக்கேன்.
5ஆ? கேஸ் அடுப்புலாம் சுத்தமாக கழுவி வச்சுருக்கீங்க. எப்போவுமே கழுவிடுவீங்களா? மேடை அடுப்பு சுத்தமாக இருக்குது, நல்லா க்ளீனாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அது ஒரு நேரம் தான் கழுவுவேன். முடியும் போது செய்வேன், முடியும் போது துடைப்பேன். அவ்வளோதான்.
ஒரு 5-6 சப்பாத்தி சுட்டு வச்சுருக்காங்க.
5 சப்பாத்தி உனக்கு ரெண்டு, எனக்கு மூணு.
5 சப்பாத்தி வச்சுருக்காங்க. நான் எங்கே நான் 2 சாப்பிட போகிறேன், நல்லா பெருசாக இருக்குது சப்பாத்தி. பாத்திரம் தேய்ச்சிட்டிங்களா?
ஆ, இதெல்லாம் அதெல்லாம் பாத்திரம் தேய்ச்சி வந்து கொஞ்சம் பாத்திரம்.
பாத்திரம் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. சரி, பாய் சொல்கிறீங்க. சரி, தைப்பூசம் பற்றி சொல்லிவிடுங்க.
பாய் பாய். கறி பாத்திரம்லாம் இருக்கு.
இப்போ ஜனவரி 10ஆம் தேதி சாயந்தரம் 6:30லேருந்து
ம் ம்
ஜனவரியில் பிப்ரவரி 10ஆம் தேதியிலேருந்து சாயந்தரம் 6:30 மணிலேருந்து பிப்ரவரி 11ஆம் தேதி 6:30 வரைக்கும் தைப்பூசம் இருக்குது.
ம் ம்
தைப்பூசம் ரொம்ப நல்ல நாள், முருகருக்கு உகந்த நாள்.
தைப்பூசம். ம் ம்
அவங்க அம்மா முருகரோட அம்மா பார்வதி அம்மா வந்து ஒரு வேல் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க முருகர்கிட்ட.
ம்
அந்த வேல் மாதிரி கொடுத்து அந்த சூரபத்ம அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக அந்த வேலை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நாளில் நம்ம முருகரை கும்பிட்டோன்னா நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனை, அசுரர்கள் மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்களே அவங்க, அதெல்லாம் அன்னைக்கு சூர சம்ஹாரம் செய்கிற மாதிரி அவர் அழிச்சிடுவார். அதனால் அந்த நாளில் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுங்க. தைப்பூசத்துக்கு முருகர் கோயிலுக்கு எல்லாருமே போயிட்டு வந்துருங்கன்னு சொல்லிவிடுங்க.
ஆ ஆ ஆ எல்லாரும் வந்துருங்க தைப்பூசத்துக்கு.
தைப்பூசத்துக்கு முருகருக்கு கும்பிடுங்க.
எல்லாரும் வந்து முருகரை கும்பிடுங்க.
நான் எங்களோட குலதெய்வம் யார் சொல்லுங்க?
வெற்றிவேல் முருகன், முருகன் தான், திருப்பூர் முருகன் தான்.
திருப்போரூர் முருகர். திருப்போரூர் முருகரை நான் எல்லாத்துலேயும்
வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன், வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகன்.
என்ன கேலண்டர் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? வாங்க, அப்படியே வாங்க, கேலண்டரை பாருங்க.
காலண்டர்னா ராணிமுத்து காலண்டர் தான்.
நீங்கள் இங்கே பாருங்க, எப்போவுமே ராணிமுத்து கேலண்டர் அங்கே தெரியுதா பார்த்தீங்களா?
ராணிமுத்து காலண்டர் தான். இதெல்லாம் பிள்ளைங்க.
எங்கள் வீட்டில் எப்போவுமே ராணிமுத்து கேலண்டர் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் எங்களை முருகர் தான் குலதெய்வம் எங்களுக்கு.
இதோ இங்கே இங்கே பிள்ளையார், இதோ இங்கே ராணிமுத்து காலண்டரு, இதோ இங்கே சாமி ரூம்லேயும் இருக்குது.
ஆ, இங்கேயும் ராணிமுத்து தான், ஃபுல்லாக ராணிமுத்து தான், ஃபுல்லாக ராணிமுத்து கேலண்டர் தான் வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், எங்கே இந்த பாருங்க, நீங்கள் ஃபுல்லாக வந்து எங்கள் வீட்டில் நிறைய படம் வந்து முருகர் படம் தான் இருக்கும்.
இதோ இங்கே கீழே பாரு.
முருகர் படம் தான் இங்கே வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முருகர்னால் எங்களுக்கு குலதெய்வம் அவர் தான். ஸோ அம்மா ரொம்ப சூப்பராக பூஜை ரூம் எல்லாம் அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ம், வாங்க.
விளக்கெல்லாம் ஏத்தியா?
ஆ, காட்டுங்க.
கிருஷ்ணர், கிருஷ்ணர்.
ம், இந்த கதவை கொஞ்சம் சாத்திடுங்க லைட்டாக.
குமர
இதை கொஞ்சம் சாத்திடுங்க லைட்டாக. சொல்லுங்கள்.
குமரக்குன்றம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமாம், எங்கே?
குமரக்குன்றம், இது மதுரை திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்.
குமரக்குன்றம். ஆ, மதுரையிலையா? திருப்பரங்குன்றமா? திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்து நம்மளாம் போனோமே அங்கேயா?
ஆமாம், திருப்பரங்குன்றம் போயிட்டு முருகன், ஏழுமலையான், பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு ரெண்டு பிள்ளையார் வாங்கினேன்.
நானும் போனேன். ஓ, இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆ, 2 பிள்ளையார் வாங்கியிருக்காங்களாம். ம், கிருஷ்ணர் வந்து குன்றக்குடி முருகர் கோவிலில்.
குன்னக்குடி முருகன் கோவில், குன்னக்குடி முருகன் கோவில் அங்கே போயிட்டு இந்த முருகர் படம் இதெல்லாம் வாங்கினேன்.
ஆ ஆ, சரி, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பிள்ளையார்பட்டி.
பிள்ளையார்பட்டி போயிட்டு இந்த ரெண்டு பிள்ளையார் வாங்கினேன்.
ஆ, பிள்ளையார்பட்டி போயிட்டு இந்த 2 பிள்ளையார், திருப்பரங்குன்றம், குன்றக்குடி இந்த இடத்துலலாம் போயிட்டு மீனாட்சி அம்மன் மதுரையிலையும் போயிட்டு மீனாட்சி அம்மன் கோயில்.
மீனாட்சி அம்மன் கோயில்
நான் எங்கள் வீட்டு குலதெய்வம் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோயிலேருந்து ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறேன்.
இங்கே ரெண்டு கம்பல்.
இதோ இருக்கிறாங்க. படவேடு 2 கம்மல் கொடுத்துருக்கேன். ஸோ நான் கொடுப்பேன், எடுத்துகிட்டு வந்து நானும் கொடுப்பேன், அம்மாவும் வாங்குவாங்க. நீங்களும் போனீங்கன்னா சாமி கும்பிடுங்க. எல்லாம் முதல் சாமி வந்து நம்ம நேரில் பார்க்குற சாமி, உயிரோடு இருக்கிற சாமி யாருன்னா அம்மாவும் அப்பாவும் தான். அவங்களோட ஆசீர்வாதம் என்றைக்கும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓஹோன்னு இருப்பீங்க. என்ன சொல்கிறது கரெக்டா? ஆயா தாத்தா ஆசீர்வாதம் தானே இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக எங்கள் ஆயா தாத்தா, அவங்களோட ஆயா தாத்தா, அவங்கெல்லாம் வந்து பாசம் இல்லை. ஆயானா பாசம், ஆயானா அம்மாவுக்கு ரொம்ப பாசம், எங்கள் மேலேயும் பாசம், எங்கள் அம்மா அப்பானா எங்கள் மேலே பாசம், எங்கள் குழந்தைங்க மேலே எங்களுக்கு பாசம்.
ஆமாம்.
அதே மாதிரி தான் எல்லாருக்குமே. பெற்றவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும்.
எங்கள் பாட்டியெல்லாம் சின்ன வயசில் எங்கள் பாட்டிக்கு 5 பொண்ணு 2 பிள்ளைங்க, 7 பேரோட பேரம்பேத்திங்களும் வரும்.
ஆ ஆ வருவாங்க. ஆ ம்
வந்தால் கூட முருங்கைக்கீரை போட்டு, அந்த
ஆ ம்
முருங்கைக்கீரை போட்டு, முருங்கை மரம் இல்லாத வீடே இருக்காது.
ஆ ஆ
முருங்கை மரத்தில் முருங்கை மரம் கீரை போட்டு, முருங்கைக்கீரை போட்டு, கெவுரு மாவு போட்டு பிசைஞ்சி நெய் ஊற்றி எத்தனை 7 பேரோட பேரன் பேத்திங்களுக்கும் செஞ்சு கொடுப்பாங்க.
ம் ம் ம்
ஆளுக்கு ஒன்று ஒன்று.
பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க.
எங்கள் பாட்டி காது குத்துறதுக்கு எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க.
அப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆசை. பாட்டி. இதுதான் உறவு உண்மையிலேயே. நீங்கள் அம்மா அப்பா உறவுகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் நீங்கள் எவ்வளோ ஓஹோ
இத்தனை பேரோட பேரன் பேத்திங்களும் வருவாங்க,
ஆகான்னு இருந்தாலும் கூட அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
செய்வாங்க. எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க.
என்ன சொல்றீங்க கரெக்டா?
கண்டிப்பாக
அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம், அம்மா அப்பாக்காக நீங்கள் எதை வேணால் தியாகம் பண்ணலாம். நல்லா பார்த்துக்கோங்க, ஆசையாக இருங்க, அவங்களுக்கு முடிஞ்சதை உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, 2 வார்த்தை பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க கூட நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க லதா மேலே. தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக. முருகர்னால எல்லாரும் வருவாங்க.
முருகர்னாலே தமிழ் கடவுள் முருகர் தான்.
எல்லாரும் தமிழ் கடவுள்,
அதுவும் அந்த வீரவேல் கொடுத்த நாள் வந்து, அதுவும் அவங்க அம்மா சக்தி வந்து அந்த வேல் கொடுத்து பகைவர்களை அழிக்கிறதுக்காக அந்த நாளில் கொடுத்துருக்காங்க.
வெற்றிவேல் வீரவேல்.
அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த நாளில் முருகருடைய வழிபாடு 6 விளக்கு ஏற்றுவாங்க. கோயிலெல்லாம் போனால் முருகருக்கு 6 விளக்கு ஏற்றுவாங்க.
ஆறு ஆறு
திருப்போரூர்லாம் போகிறேன்ல, எப்போவுமே விளக்கு ஏற்றிடுவேன், 6 விளக்கு ஏற்றுவேன். உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 2 விளக்கு ஏற்றுங்க, விளக்கு ஏற்றிடுங்க. ஆனால் போனோன்னா விளக்கு ஏற்றிடணும், அதான் நல்லது.
விளக்கு
நிச்சயமாக ஏற்றுங்க. அம்மாவும் சொல்லியிருக்காங்க, நாங்களும் சொல்கிறோம். எங்கள் அம்மாவை நான் வந்து பார்க்குறேன், அவங்களுக்கு கோவம், என்னால் வர முடியல, டைம் கிடைக்கும் போது வரேன். அவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு ரொம்ப ஆசை இன்னும் நிறைய பார்க்கணும், நிறைய பண்ணணும் அப்படின்னு. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். அது மாதிரி நீங்களும் உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லுங்கள். பாய். அம்மாவோட எனக்கு எவ்வளோ தூரம் உண்மையிலே சொல்கிறேம்மா, எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் எவ்வளோ நான் நல்லா ஜாலியாக இருந்தாலும் அம்மா அப்பாவை பார்க்கும்போது வர நிமிஷம் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க தான் உண்மையான சந்தோஷமே நம்மளுக்கு வாழ்க்கையில்.
கண்
நமக்காக உயிர் கொடுத்தவங்க. நம்மளாவது இப்போ நம்ம நல்லா தெரியுது. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம ஒரு எறும்பு கடிக்குதா, ஒரு கொசு கடிக்குதா, ஒரு ஃபேன் காற்று இல்லையா, குழந்தை சாப்பிட்டுதா, எதுக்கு அழுகுதுனே தெரியாத குழந்தைங்க வயிற்றுலையும் சுமந்து அந்த குழந்தைங்களுக்கு நைட்டும் பகலும் பாடுபட்டு அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சுயநலமே இல்லாத ஒரு உலகம் யாருன்னா அம்மாவும் அப்பாவும் தான். அதனால் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா வாழ வைங்க. நீங்கள் வளர்ந்த பிறகு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதையும் பெருசாக எடுத்துகிட்டு கோவம், சண்டை சச்சரவுலாம் எதுவும் வேணாம். சந்தோஷமாக இருங்க. என்னம்மா பாய் சொல்லிடலாமா? எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடுங்க. Thank you, bye.